துலாம் ராசி ஜூன் மாத பலன்கள் 2024. வண்டி வாகனங்களுக்கு காரகம் வகிக்கும் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி உச்சமடைகிறார், சூரியன் நீச்சமடைகிறார். வருகிற ஜூன் மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசிக்கு 5ஆம் வீடான கும்பத்தில் சனியும், 6ஆம் வீடான மீனத்தில் ராகுவும், 7ஆம் வீடான மேஷத்தில் செவ்வாயும், 8ஆம் வீடான ரிஷபத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் புதனும் சூரியனும் இருக்கிறார்கள். ராசிக்கு 12ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கும் ராகு ஒருவரே உங்களை அனைத்து விதத்திலும் உங்களை உயர்த்தப் போகிறார். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு வங்கிகளில் கடன் கிடைத்தால் மட்டுமே அவர்களால் வாங்கிய கடனுக்கு அசலையும் வட்டியையும் தவணை தவறாமல் கட்ட முடியும். உங்களுக்கு வங்கி கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசிக்கு 6இல் உள்ள ராகு தருவார். தனியாரிடம் அதிக வட்டிக்கு வாங்கிய கடன் துளாராசினருக்கு அந்த கடன்கள் இப்பொழுது அடைபட்டுவிடும். வெளிநாட்டு வேலைக்கு விண்ணப்பித்த துளாராசினருக்கு அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இதுவரை உங்களுக்கு இருந்து தொல்லை கொடுத்து வந்த நோய்கள் இப்பொழுது குணமாகும். சுகர், பிபி போன்ற நோய்களை கட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். 6ஆம் வீடு என்பது குணமாகக்கூடிய நோய்களையும், 8ஆம் வீடு என்பது குணமாக்க முடியாத நோய்களையும் குறிக்கும். எதிரிகள் இரண்டு வகை. நேருக்கு நேர் சண்டை போடுபவர்கள் ஒரு வகை, இன்னொரு வகை உடனிருந்து குழிபறிப்பவர்கள் அல்லது நம்பிக்கை துரோகிகள். 6ஆம் வீடு என்பது மறைமுகமான எதிரிகளை குறிக்கும் வீடு என்பதால் துரோகிகளை நீங்கள் அடையாளம் காணுவீர்கள், அவர்களை விரட்டி விடுவீர்கள். உங்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறும். ராகு உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். ராசிக்கு 12ஆம் வீடு விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் உங்கள் பணம் அதிகமாக செலவாகப் போகிறது. கோயில்களை புனரமைத்தல், ஆன்மீக சுற்றுலா என நல்ல காரியங்களுக்கு உங்கள் பணத்தை செலவு செய்யுங்கள். கடவுள் நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்களில் உங்கள் மனம் அதிகமாக ஈடுபட்டு கடவுளின் கருணையை பெற முயற்சி செய்யுங்கள்.
ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். சனியின் பார்வை 7 மற்றும் 11ஆம் வீடு ஆகிய 2 வீடுகளின் மீது விழுகிறது. 2ஆம் வீட்டின் மீதும் சனியின் பார்வை விழுகிறது. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு சனி நண்பர். தன்னுடைய வீட்டில் சனியை உச்சமாக வைத்திருக்கிறார் சுக்கிரன். ராசிக்கு 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், அது மகரம். ராசிக்கு 5ஆம் இடம் கும்பம், திரிகோணஸ்தானம். கேந்திரஸ்தானத்திற்கு அதிபதியும் திருகோணஸ்தானத்திற்கு அதிபதியுமான சனி 5ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று ராஜயோக பலத்துடன் இருக்கிறார். துலா ராசியினருக்கு சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் செய்யப்போகிறீர்கள். குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு அதிக பலன்களை அளிக்கப் போகிறது. தந்தை மற்றும் முன்னோர்களின் சொத்துக்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். சனி உங்களுக்கு ராஜயோகத்தை தருவார். சனிக்கு பெயர் கர்மகாரகன், அதாவது உங்கள் தொழில் மற்றும் ஜீவனத்திற்கு அதிபதி என்பதால் தொழிலில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். சிறிது சிறிதாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். மகாபாரதத்தில் கர்ணன் சூரியனின் புதல்வன். ஜோதிடத்தில் சனியும் சூரியனின் புதல்வன் என்று அழைக்கப்படுகிறார். வாரி கொடுப்பதில் சனி கர்ணனுக்கு நிகரானவர். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருப்பதால் முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்தை எந்த அளவு இருக்கிறதோ அதை பொறுத்து சனி உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சனி ராஜயோகத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வசந்தம் வீசப்போகிறது. ராசிக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரியவர். அவர் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒரு சிலருக்கு வயிற்றில் தொந்தரவுகளை இந்த 7இல் உள்ள செவ்வாய் தருவார். இருந்தாலும் செவ்வாயை சனி பார்ப்பதால் மருத்துவரின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டு குணமடைந்து விடுவீர்கள். மனைவியின் குணங்களில் கோபம் இப்பொழுது அதிகமாக இருக்கும். கண்கள் சிவந்து போதல் போன்றவை இக்காலத்தில் இருக்கவே செய்யும். பொதுவாக ராசிக்கு 7இல் செவ்வாய் இருக்கும் காலத்தில் மனைவி மற்றும் தொழில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் குரு இணைந்து 8ஆம் வீட்டில் இருப்பதால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். எதிர்பாராத வகையில் பணவரவு, புதிய வாகனம் வாங்குதல், புதிய வீடு வாங்குதல், ஆடம்பர பொருட்கள் வாங்குதல் என அனைத்துமே எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு நடக்கும். சுக்கிரனும் லாபஸ்தானத்திற்கு அதிபதி சூரியனும் உங்கள் ராசி அதிபதியுடன் சேர்ந்து இருப்பதால் விளையாட்டாக நீங்கள் செய்யும் செயல்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வரவை கொடுக்கப் போகிறது. சூரியன் 8இல் இருப்பதால் தந்தையின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். மூத்த சகோதரத்துடன் வம்பு வழக்குகள் ஏற்படலாம். ராசிக்கு 12 கூடிய புதன் 8இல் இருப்பதால் புதனும் ஒருவித ராஜயோகத்தை தருவார். தாய்மாமன் மூலம் அல்லது வியாபாரம் மூலம் மிகப்பெரிய பணவரவு உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு இரண்டாவது மனைவி மூலமும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக ஜூன் மாதத்தில் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளும் சிறிதளவு தீமைகளும் கலந்துதான் நடக்கும். தற்போது நடக்கும் தசாபுத்தியை பொறுத்து பலன்களில் மாறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.